பழைய ஏற்பாட்டுல கர்த்தருடைய வேலையை செய்தா செய் அசதியாய் செய்கிறவன், அப்புறம் பாத்துக்கலாம் மெதுவா பண்ணிக்கலாம் அப்படின்னு செய்யற நான் செஞ்சா அது சபிக்கப்பட்டவனா. இன்னொன்னு, புதிய ஏற்பாட்டுல வரும்போது வேலை செய்யறது கூட, ஒரு எஜமானன் கீழே வேலை செய்யறது கூட நீங்க எப்படி செய்யணும்னா உண்மையாக முழு இருதயத்தோட அவனுக்கு வேலை செய்யுங்க. ஏன்னா கிறிஸ்து தான் உனக்கு என்னவா இருக்கிறாரு, கிறிஸ்து எப்படி இருக்கிறாரோ அந்த மாதிரி ஊழியம் செய்யுங்க அப்படின்றாரு. யாருக்கு? ரட்சிக்கப்படாத ஒரு மகனுக்கு, ஒரு மனுஷனுக்கு. அப்போ எந்த கம்பெனியில போய் இருந்தாலும் அந்த கம்பெனி நபர்கள் நம்மளை பார்க்கறாங்கன்றதுக்காக நம்ம செய்யக்கூடாது எதுவுமே. நம்ம முழு மனசுடனே உள்ள கிறிஸ்து இருக்கிறாரு, கிறிஸ்து இருந்தா நம்ம சரியானதை செய்யணும். இல்ல அவன் உலக உலகத்துல உள்ளவங்க ஆள் பார்க்கும்போது வேலை செய்வாங்க, மற்ற நேரத்துல என்ன செய்ய மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அப்ப என்னன்னா அவங்க ஏமாத்துற வேலை இருப்பாங்க. அதே ஒரு கிறிஸ்தவன் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா கிறிஸ்து உள்ள இருக்கிறார். பாருங்க, நீங்க எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் நான் வாசிக்கிறேன் கேளுங்க. மனுஷனுக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல், மனுஷனுக்கு பிரியமா இருக்கணுன்றதுக்காக என்ன செய்யக்கூடாதான். ஏன்னா ஊழியம் என்பது வேலை என்றுதான் பொருள். அது வந்து பாஸ்டா இருக்கலாம், அல்லது இவாஞ்சிஸ்டா இருக்கலாம், இல்ல உதவிக்கார ஊழியங்களா இருக்கலாம். வெளியே போய் செய்யறதும் வேலை தான். அந்த வேலையில சொல்றாரு, நீங்கள் மனுஷருக்கு பிரியமா இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல். பார்வைக்கு ஊழியம் செய்யக்கூடாது. பாக்குறாங்க, அவங்களுக்கு முன்னாடி நல்ல பர்ஃபார்மன்ஸ், அவ்வளவுதான். ஆனா உண்மையாவே அந்த வேலையை நம்ம கரெக்டா செஞ்சிருக்கோமான்னா இல்ல அப்படின்னா அது தவறு. என்ன வசனம் சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக. நீங்க யாருடைய ஊழியக்காரர்னா கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அப்ப தேவனுடைய சித்தம் என்ன? அந்த இடத்துல வேலை செய்யற இடத்துல அந்த எஜமானனுக்கு அவங்க பாக்குற மாதிரி அவங்களுக்கு பிரியமா வேலை செய்யறது இல்ல. நம்ம கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்து உள்ள இருக்கிறதுனால மனப்பூர்வமாக ஊழியத்தை செய்யணும். சிலர் வந்து என்னன்னா, இவ்வளவு சம்பளமா, அந்த சம்பளத்துக்கு மட்டும்தான் வேலை செய்வாங்க. அது ஒரு தவறான ஒரு பழக்கம். இத்தனை மணி நேரமா, ரைட், ஓகே, ஆறு மணிக்கு வந்துடணுமா, ஆறு மணிக்கு வந்துடுறேன். ஆனா நீ எவ்வளவு எனக்கு சம்பளம் கொடுக்குறியோ அந்த சம்பளத்துக்கு தான் நான் வேலை செய்வேன்னு நினைக்கிறாங்களே தவிர, ஆனா மனப்பூர்வமாக கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யறாங்கன்னா இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்க, வந்த உடனே ஏதாவது ஒண்ணு பார்ப்பாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் தான் ஏதாவது மாத்துவாங்க, ஏதாவது கை கழுவ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வேலை செய்வாங்க, அப்புறம் டீ குடிப்பாங்க. அந்த டீல ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போகும், இருபது நிமிஷம் போகும். அதுக்கப்புறம் அங்கே உட்காருவோம், இங்கே உட்காந்து கதை பேசிட்டு கரெக்டா ஒரு பதினொன்று முன்னு பதினொன்றரைக்கு மறுபடியும் ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் பன்னெண்டரைக்கெல்லாம் பன்னெண்டரை ஒரு மணிக்கெல்லாம் டைம் கேட்டுட்டு சாப்பிட போயிடுவாங்க. சாப்பிட ஒரு ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வேலை செய்வாங்க. அவங்களுடைய கணக்கு என்னன்னா, இந்த இவ்வளவுதான் சம்பளம் கொடுக்குறான், இந்த சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரிதான் நான் செய்யணும்.
ஆனா வேதம் அப்படி சொல்லல, தேவன் அப்படி சொல்லல. தேவன் என்ன சொல்றாருன்னா, நீ செய்யும் போது கிறிஸ்துவுடைய ஊழியக்காரனாக நீ மனப்பூர்வமாக என்ன செய்யணும்? மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும். தேவனுடைய சித்தத்தின்படி என்ன? நீங்க சந்தோஷமாக, அவன் அநீதியான எஜமானா இருந்தாலும் உனக்கு சம்பளம் கொடுக்கிறவன் அவர் இல்ல, உன்னை கிராஜுவேட் பண்றவர் அவர் இல்ல, உன்னை உயர்த்துகிறவர் அவர் இல்ல, உனக்கு நீ கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன், உன்னை ப்ரொமோட் பண்றது தேவன், உன்னை ப்ரொமோட் பண்றது கிறிஸ்து. அப்ப இந்த மனுஷனுக்குன்னு செய்யாம எனக்கு இந்த மனுஷன் எஜமான் இல்ல, யார் எஜமான்? கிறிஸ்து எனக்கு எஜமான். அப்ப அவருக்கு தான் நான் ஊழியம் செய்யணும். இன்னைக்கு அதை மறந்து போய் கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அரசாங்க துறையில இருந்தாலும் சரி, மற்ற இடத்துல இருந்தாலும் சரி, அந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக இதை மலிந்து பண்ணிட்டோம், அங்க உட்கார்ந்து இருக்கிறோம், ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி நான் அவங்க நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு ஏதாவது கிடைக்குமா, அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர தேவன் அப்படி பார்க்கல. யாரு பார்த்தாலும் பார்க்கலனாலும் நாம் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாக தேவனுக்கென்று, தே நம்முடைய எஜமான் யார்? இயேசு கிறிஸ்து தான். அவருக்கென்று ஊழியம் செய்யணும். இந்த மனுஷன் இருக்கிறான், ரட்சிக்கப்படாம இருக்கிறான். இப்போ ரட்சிக்கப்பட்டவனுக்கு ரட்சிக்கப்படாதவனுக்கு என்ன வித்தியாசம்னா, நீங்க செய்யறத வச்சே அவன் மனம் திரும்பிடணும். நீங்க நடந்து வர்றதை வச்சே அவன் உங்களுடைய எஜமான் யார் என்று கண்டுபிடிக்கணும். நீங்க பேசுறத வச்சே நீங்க வள வள கொல கொலன்னீங்கன்னா உங்க எஜமான் வள வள கொல கொலன்னா இருக்கிறது நீங்க வெளிப்படுத்துறீங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா உங்க எஜமானும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாருன்னு அர்த்தம். என் உங்களை கண்டவன் என்ன கண்டான்னு சொன்னார் இயேசு. என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்போ நீங்க இப்போ நீங்க நம்ம இருக்கிறோம், நம்மை கண்டவன் யாருக்கு கண்டவன் அர்த்தம்? இயேசுவை காண. அப்ப என்ன இயேசுவை காணணும்னா அதுதான் தேவ சித்தம். நான் செய்யற வேலை, நான் பேசுற பேச்சு, நான் வாழ்ற வாழ்க்கை. அப்போ அதுக்குதான் வேதவசனம் சொல்லுது, நீங்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக வேலை செய்யணும். சும்மா ஏதோ பார்த்துட்டு நம்ம நாலு மனுஷனை பாஸ்டர் பிரிய பிரியப்படுத்துறதுக்கோ, சபையை பிரியப்படுத்துறதுக்கோ, இல்ல மற்ற யாரை பிரியப்படுத்துறதுக்கோ நம்ம எந்த வேலையும் செய்யறது இல்ல. நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக என்னுடைய வேலையை மனப்பூர்வமாய் செய்கிறேன். அவனுக்கு லாபம் கிடைச்சிரும், நமக்கு சம்பளம் கிடைக்கும், நம்மளுக்கால அதிகமா சம்பளம் வாங்குறான், அதனால கொஞ்சம் வேலையை குறைச்சிருவோம் அப்படின்னு செய்யற ஆள்லாம் இருக்கு. பல தரப்பட்ட மக்களை நான் சந்திச்சிருக்கிறேன். எனக்கு சம்பளம் இவன் இவர் இவர் கொடுக்கறத காட்டிலும் இவன் கொஞ்சம் தான் கொடுப்பான். ஆனா அவரு அந்த மாசம் ஃபுல்லா என்னுடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். ஏதாவது ஒரு வகையில தேவன் என்ன பண்ணுவாரு, வீணான செலவு இல்லாம போயிரும். அவரு அவன் கொடுக்கறத காட்டிலும் உன்னை வாழ வைக்கிறது அந்த எஜமான் அல்ல, என்னுடைய கிறிஸ்து அப்படின்னு தெரியணும்.
ஏன்னா நாம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் கிறிஸ்துவுடைய ஊழியக்காரர்கள். அததான் வேதம் சொல்லுது. அப்போ ஒரு கிறிஸ்துவுடைய ஊழியக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்று பவுல் அங்கங்க அப்படி இப்படி இப்படி ஒரு திட்டு காட்டியிருக்கிறார். அங்கங்க ஒரு கோடு போட்ட மாதிரி தீத்து, தீமோத்தேயு, ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ரெண்டு தீமோத்தேயு அங்கங்க கொஞ்சம் ஆலோசனை கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, சபை என்பது வெறும் சங்கீத பகுதியை வாசிக்கிறதா இருக்கக்கூடாது, நீதிமொழிகளை வாசிக்கிறதா இருக்கக்கூடாது, நிருபங்களை திருப்பி திருப்பி வாசிக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுக்கு எழுதப்பட்டது இதெல்லாம், சபைக்குள் இருக்கிறவங்களுக்கு எழுதப்பட்டது. அப்போ நான் வந்து கிறிஸ்துவின் ஊழியக்காரன்ற அந்த அடையாளமே எனக்கு தெரியலன்னா நான் எப்படி இருக்கிறேன்னா மற்றவங்களை போலவே இருக்கிறேன். எனக்கும் அவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் தெரியாது. மற்ற அவங்களுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு உலக ஜனங்களும் கிறிஸ்தவனுக்கும் ஏன் வித்தியாசம் தெரியலன்னா, இவன் இந்த கிறிஸ்தவருக்கு இருக்கிற அந்த அடையாளம் என்னன்னு அவனுக்கு தெரியல. இப்ப நான் கிறிஸ்துவுடைய ஊழியக்காரன்ற ஒரு அடையாளம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, அந்த அந்த எண்ணமும் அந்த சிந்தனையும் வந்துருச்சுன்னா, இவன் செய்யற வேலை வே வித்தியாசமா இருக்கும், அவன் செய்யற வேலை வித்தியாசமா இருக்கும். கல்கட்டாவில இருந்து ஒரு மனுஷன் வந்தான் எங்க வீடு முன்னாடி இடிச்சு கட்டும்போது. அவன் பயங்கரமா வேலை செஞ்சான். அவன் வேலை செஞ்சதை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன். ஓனர் இல்ல, அவன் ஒண்ணு விட்டுட்டு அவன் பாட்டு போயிட்டான். ஆனா இவன் பாருங்க, கல்கட்டால இருந்து வந்தவன் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அந்த வீட்டை ரெண்டே பேரும் சேர்ந்து இடிச்சாங்க பாருங்க. இடிச்சு நான் நினைச்சேன் ஒரு வாரம் ஆகும்னு நினைச்சேன், அவங்க ரெண்டு மூணு நாளே முடிச்சிட்டாங்க. அவ்வளவு கிளீனா, அவ்வளவு துப்புரவாக. ஆனா அவனுக்கு இருந்த வேண்டிய சுபாவம் என்ன தெரியுங்களா? நான் பார்த்ததுல அவன் கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய சுபாவம் அவனுக்கு இருக்கு. ஆனா அதே கிறிஸ்தவரை ஒருத்தரை கொண்டு வந்து விட்டோம். ஆனா அவனுக்கு அந்த எண்ணம் இல்லை. எந்த எண்ணம் இல்லை, நான் கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் தெரியல, அப்படியே தடவிக்கிட்டே இருந்தான். வேலை செய்யறதுல சுணக்கம். அப்படின்னா என்னன்னா, அந்த அந்த சைடுல புத்தியிலே அந்தகாரப்பட்டு போயிருக்கிறாங்க. அதனால சொல்ல கிறிஸ்துவின் வெளிச்சம் உள்ள வரணும்னு நம்ம யாரும் தெரிஞ்சிருக்கணும்னா, சிலர் அந்த வீட்டுல வேலை செய்யும் போது கூட சங்கடப்படுவாங்க. நான் இந்த வீட்டுக்குன்னே உழைச்சு கொட்டுறேன், இந்த வீட்டுக்குன்னே கணவனுக்கு வேலை செய்யறேன், பிள்ளைகளுக்கு வேலை செய்யறேன், மாமியாருக்கு வேலை செய்யறேன், மாமனாருக்கு வேலை செய்யறேன், சலிச்சுக்கிறாங்க. நான் வந்து யார் சொன்னா, நீ மாமியாருக்கு வேலைக்காரி கிடையாது, மா மாமனாருக்கு வேலைக்காரி கிடையாது, உன் பிள்ளைக்கு வேலைக்காரி கிடையாது, உன் பிள்ளைங்களுக்கும் வேலைக்காரி கிடையாது, உன் கணவனுக்கும் வேலைக்காரி கிடையாது, நீ கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரி, வேலைக்காரி. கிறிஸ்துவுக்கு செய்யற மாதிரி மனப்பூர்வமா செய்யணும் அந்த வீட்டுக்கு வேலை, சலிச்சிக்க கூடாது. அப்ப கிறிஸ்துவின் ஊழியக்காரன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்ன்றத நீங்க பைபிள்ல வேதத்துல வாசிக்கணும். பவுல் ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ரோமர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இப்படி ஒரு ஊழியக்காரர்களை பத்தி ஒரு காரியம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அசதியா இராமல், பதினோராம் வசனம், அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். பாருங்க, அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள். அசதி, அசதினா என்ன தெரியுமா? ஆஹ் அப்புறம் பாத்துக்கலாம், அதை செய்யணும், ரொம்ப வலிக்குது உடம்பு. அப்படி ஒரு காரியம் தேவன் நமக்கு கொடுத்தாருன்னா அந்த நேரத்துலதான் நம்ம செய்ய முடியும். பிலிப்புவை பார்த்து ஆண்டு சொல்றாரு, ஓடு, அந்த ரதத்துக்கு பின்னாடி ஓடுன்ட்டாரு. ஆஹ் எனக்கு ரொம்ப அசதியா இருக்கு ஆண்டவரே, நான் நாளைக்கு ஃப்ரெஷ் ஆகி ஓடிக்கிறேன் அப்படின்னு போய் அவன் இருந்துட்டு அடுத்த நாள் ஓடினானா என்ன கிடைச்சிருக்கும்? செய்ய தேவன் செய்ய வேண்டிய நேரம், செய்ய வேண்டிய காலம், செய்ய வேண்டிய சூழ்நிலையை தேவன் ஏற்படுத்தி அந்த நேரத்துலதான் அவர் செய்வார். இல்ல அடுத்த இன்னொரு நாள் வந்து நான் செஞ்சுக்கிறேன் ஆண்டவர் நீங்க செஞ்சீங்கன்னா சொன்னீங்கன்னா நிச்சயமா எதுவுமே பலனை எதிர்பார்க்க முடியாது. அவன் பாருங்க, உடனே ஓடினான், உடனே அந்த ரதத்தோட சேர்ந்து கொண்டான், உடனே அவன் படிக்கிறத பத்தி கேட்டான். ஊழியர். அப்ப ஊழியம் என்பது என்னன்னா அதுல இருந்து பின்வாங்கவே கூடாது. ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்யன்னு சொல்லிட்டாருன்னா அதை செய்யணும். அது ஆயிரம் நஷ்டம் வந்தாலும் சரி, அதனால உன் உயிரே போனாலும் பரவாயில்ல, உன் பணமே போனாலும் பரவாயில்ல, உன் மான மரியாதை எல்லாம் போனாலும் பரவாயில்ல. அப்படித்தான் முன்ன இருந்த பரிசுத்தவான்கள் செய்தார்கள். எல்லாவற்றையும் இழந்தார்கள், பணத்தை, பொருளை எல்லாத்தையும் இழந்து அவங்க என்ன பண்ணாங்க? கர்த்தருக்கென்று ஜாக்கிரதையா இருந்தார்கள். இன்னைக்கு ஜாக்கிரதை ரொம்ப குறைஞ்சு போச்சு. அசால்ட்டா அந்த மணிக்கு பார்த்துட்டு ரைட் இத்தனை மணிக்கு வந்தா போதும், எத்தனை மணிக்கு, எட்டரைக்கா? தேவனை ஆராதிக்கிறதுக்கு மோசே என்ன செய்ய, அதிகாலமே எழுந்து ஆயத்தமாகி மலைக்கு ஏறி வானார் தெரியுமா? யாத்திரை புஸ்தகத்துல அதிகாலமே வா, அப்ப எட்டரையா? நம்ம ஒரு கால சூழ்நிலை வச்சிருக்கோம். ஏன்னா எல்லாரும் வந்து கூடணும், எல்லாரும் வரணும்னு வச்சிருக்கிறோம். அதை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு சிஸ்டம் இருக்கு, அது லா ஆக்கிட்டோம். லா கிடையாது, சட்டம் கிடையாது. எட்டரை மணி என்பது நம்ம எப்பவுமே கிருபையில தான் இருக்கணும், அதனால முன்னாடி தான் வரணும். அசதியாயிராமல். ஒருவேளை அன்னைக்கு மட்டும் ஒரு மிஸ் பண்ணியிருந்தான்னா கந்தரகம் வந்து ஞானஸ்நானம் எடுத்திருப்பானா? நம்ம நிறைய நேரங்கள் என்னன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பார்த்து தள்ளி போட்டா அது வந்து ஒழுங்கான ஊழியமா இருக்காது. ஒரு காரியத்தை துவங்கணும்னா, ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதை நம்ம நேரத்துல செய்யக்கூடாது, காட்ஸ் டைம்ல செய்யணும். நம்முடைய நேரத்துல ஊழியம் செய்வது ஊழியம் அல்ல, தேவனுடைய நேரத்துல தேவனுடைய ஊழியத்தை செய்வதுதான் ஊழியம். நமக்கு வசதியா இருக்கிறதுனால நம்ம ஊழியம் செய்யல, நமக்கு வசதி வந்ததுனால ஊழியம் செய்யல, நமக்கு அவஸ் அதாவது வசதி இல்லாம அவசரியமான சூழ்நிலை, அசௌகரியமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த காரியத்தை செய்து முடிப்பதுதான் ஊழியம். சும்மா கிடையாது ஊழியம். எல்லாரும் பிரசங்கம் பண்ணிடலாம், ஆனா வாழ்க்கையில காட்டணும்.
நான் சொல்றாரு, ஜாக்கிரதையாக என்ன பண்ணுங்க, அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள். இருங்கள், கவனிச்சீங்களா? இருங்கள். ஒரு வேலைன்னா, சபைக்கு ஒரு வேலைன்னா அதுல அதுல இருக்கணும். சில நேரங்கள சபையில நான் சொல்றேன் சில விஷயத்த, அதை பத்தி திருப்பி யாரும் கேட்கறதே கிடையாது. பாஸ்டர் செஞ்சாரா செய்யலையானே தெரியாது நிறைய பேருக்கு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியாது. ஏன்னா அதை பத்திலாம் கவலை கிடையாது. வந்தோமா, உட்கார்ந்தோமா, வசனத்தை கேட்டோமா, ஆராதிச்சோமா, நமக்கு ஏத்த மாதிரி வசனம் வந்துச்சா அதோட நம்ம வீட்டுக்கு போனோமான்னு அப்படி இருக்கிறாங்க. ஆனா வர்ற வருஷத்துல அப்படி இருக்காது. ஒரு சில காரியங்களை சொல்றேன், அப்பதான் புரியும் உங்களுக்குலாம். ஜனவரி சொல்லுவேன். சிஸ்டமேட்டிக்கா சபையை வந்து சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வந்துடணும். பரிசுத்த ஆவியானவரால இயக்கப்படணும். ஆனா ஒழுங்கும் தேவை சபையில, மனம் போல கிடையாது. அப்ப அவர் சொல்றாரு, ஜாக்கிரதையாக இருங்கள். அப்புறம் என்ன சொல்றாரு தெரியுமா? அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலா இருங்கள். ஜாக்கிரதையா இருங்கள். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஆவியில என்ன பண்ணணும்? அனலா இருக்கணும். ஆவியில அனல்னா என்ன? இயேசு பழைய ஏற்பாட்டு காரியத்தை பேசி கொண்டு போனார். லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரத்துல பேசிக்கிட்டு போகும்போது சொல்றாங்க, அவர் அப்படி பேசிட்டு வந்தாரு. அவர் பேசும்போது நம்ம இருதயம் என்ன விட்டு எரிஞ்சுதான்? கொழுந்து விட்டு. அப்ப இயேசுடைய வசனத்தை கேட்கும் போது மட்டும்தான் நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியும். இயேசுடைய வசனம், இயேசு என்ன சொல்றாரு? இவ்விதமாக நீங்கள் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லையே. ஆனா அவர் சொல்றாரு, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், கற்றுக் கொடுப்பேன்னு சொன்னாரு. மத்தேயு பதினொன்றாம் அதிகாரத்துல, என்னிடத்துல வாருங்கள், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். யார் ஒருவன் தேவனிடத்தில் இருந்து கற்றுக்கொள்கிறானோ அவனுடைய இருதயம் இருந்து விட்டு எரியும். தாவீது சொல்லும் போது சொல்றாரு, நான் தியானிக்கையில் என் ஆவி அனல் கொண்டது. ஃபர்ஸ்ட் ஊழியம் கிடையாது, கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஊழியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் என்னவா இருக்கணும்? அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஊழியம் கிடையாது, ஆவியிலே அனலா இருக்கணும். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணாம போய் ஊழியம் செஞ்சு அவங்க ஊழியமாயிடுறாங்க. சக்சஸ் இல்லாத ஊழியம். எதுக்கு ஊழியம்? எதுக்கு பிரசங்கம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இயேசு உயிரோடு இருக்கிறாருன்னு நீ காட்ட முடியலன்னா அந்த பிரசங்கம் செத்த பிரசங்கம். ஒரு நாலு வியாதி சுகமாகலன்னா அது செத்த பிரசங்கம். ஒரு பிசாசு போல அது செத்த பிரசங்கம். உயிரோடு இருக்கிறவனை காட்டி நாய் வாசி, உயிரோடு இருக்கிற நாய் வாசி அப்படின்னா என்னன்னா, செத்து போன சிங்கமா இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு கர்ஜனை இல்லாம. உயிரோடு இருக்கிற நாய் பரவாயில்லையே.
இப்போ செத்த சிங்கத்தை வச்சுட்டு பக்கத்துல நாய் உயிரோடு இருக்குன்னா எது இப்போ பெட்டர்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா எதை நினைப்பீங்க? நாயதா? நான் கிறிஸ்தவங்க, நான் பெரிய பிரசங்கியான்னு போய் பண்ணா ஒரு பிரயோஜனம் இல்லைன்னா, யாருக்குமே ஒரு பிரயோஜனம் இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? நான் என்ன கோட்டு போட்டா என்ன, என்ன கலர் ரிப்பன் கட்டினா என்ன, என்ன வேஷம் போட்டு பபுள் மாதிரி போய் அங்க நின்னாலும் யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஒன்னால நாலு பேர் சுகமாறாங்களா, ஆறுதல் அடைகிறாங்களா, விடுதலை அடைகிறாங்களா, கிறிஸ்து பிரசங்கிக்கப்படுகிறாரா, கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுகிறதா? எவ்வளவு போய் அங்கி போட்டு போய் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் இல்ல நான் வந்து ரெவரண்டுங்க, நான் ரைட் ரெவரண்டுங்க, இல்ல நான் பிஷப், ஒரு பிரயோஜனம் கிடையாது. கிறிஸ்துவுக்கு முன்பதாக நீ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் இங்க இருக்கிற வரைக்கும் தான். பரலோகத்தெல்லாம் அப்படி எதுவும் கிடையாது. அப்போ எப்படி இருக்கணுமா? ஜாக்கிரதையா இருக்கணும், அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆவிலே அனலா இருக்க, ஒரு அனலா இருந்த ஒரு மனுஷனை காட்டுறோம் பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதுக்கு மேல இருந்து வாசிக்கிறேன், இருபத்தி நாலுல இருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களிலே வல்லவனுமான அப்போலோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான். என்ன பேர் அவனுக்கு? அப்போலோ. சரிங்களா? அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாய் இருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். பாத்தீங்களா எப்படி வந்தானா? ஆவியில அனலா இருந்து போதித்து கொண்டு வந்தான். இதுதான் பவுல் ஆஹ் பவுலுக்கு பவுல் ஒரு பக்கம் போறதுக்கு முன்னாடி அவனுடைய ஆஹ் சீஷர்கள் ரெண்டு பேரும் இருந்தாங்க, கணவன் மனைவி, பிரிஸ்கில்லா ஆஸ்கில்லா. அவர்கள் இவனை அணு ஆவியில் அனலா வசனத்தை பிரசங்கம் பண்றான்னு சொல்லி அவனை கூப்பிட்டு கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை சொல்லி அவர்களுக்கு நிருபங்களை சபையில உள்ளவங்க ஏற்றுக்கொள்ளும்படி கொடுத்து அனுப்புறாங்க. அவன் இவன் என்ன பண்ணானா, ஆவியில அனலா இருந்தானா. தாவீது சொல்றாரு, நான் வேத வசனங்களை தியானிக்கும் போது என் ஆவி என்ன பண்ணுச்சு? அனல். அப்போ ஒரு ஊழியக்காரன் என்ன பண்ணுனா, ரெகுலரா உன் ஆவில ஒரு வசனம் போட்டா பத்தாது, படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸ்மித் விக்கில்ஸ்வர்த்னு ஒருத்தர் இருந்தார். அவரு ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் பைபிளை வாசிப்பார். திடீர்னு சாப்பிட்டா நிறுத்து, எல்லாரும் நிறுத்து அப்படின்னு சொல்லி பைபிள் எடுத்து வாசிச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவார்.
அவரு ஒரு அனலுள்ள மனிதன். இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு நபரை உயிரோடு எழுப்பின தேவ மனிதன். அப்ப எப்படி இருந்தாரு? அப்ப வசனங்கள் கட்டையில் போட போடதான் நெருப்பு எரியும். ஒரு கட்டையை வச்சு என்ன செய்யும்? நெருப்பு எரியாது. அப்ப உங்க இருதயத்துல தாவீது சொல்றான், என் இருதயம் அனல் கொண்டதுன்னா நான் என்ன செஞ்சேன்? கர்த்தருடைய வசனத்தை என்ன பண்ண படிச்சேன், அதை தியானிச்சேன், அதை அறிக்கை பண்ணேன், அதை படம் பிடிச்சு பார்த்தேன். அப்போ என் ஆவி என்ன செஞ்சது? அனல் மூட்டி எரிந்தது. அப்படி எரிஞ்சுக்கிட்டு இருந்தாதான் ஊழியம் செய்யணும்னு பவுல் சொல்றார். எங்க ரோமர் புஸ்தகம் பன்னெண்டு அதுல சொல்றாரு பதினொன்னுல, அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலா இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். எப்போது கர்த்தருக்கு நீங்க ஊழியம் செய்ய முடியும்னா நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், ஆவியில அலனா அனல் அனலா இருக்கணும். அப்புறம் தான் கர்த்தருக்கு ஊழியம். முதல் எடுத்த உடனே ஊழியம் கிடையாது. ஊழியம் செய்யலைன்னா கூட ஆண்டவர் கோச்சிக்க மாட்டார். பிரயோஜனம் இல்லாத ஊழியம் என்னத்துக்கு? யாருக்கும் பயன் இல்லாத ஊழியம் எதுக்கு? கிடையாது. அதனாலதான் சொல்றேன் நானு, நீங்க அசதியாயிராமல் ஊழியம் செய்வதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும், ஆவியிலே அனலா இருக்கணும். இந்த அப்போலோ மாதிரி அனல், ஏன்னா வேதாகமங்களில் வல்லவன்னு போட்டிருக்காங்க. தேவன் ஒரு சிலரை தேவன் வல்லமையாய் சில காரியங்களுக்கு, எல்லா காரியத்துக்கும் எல்லாரையும் பயன்படுத்த மாட்டார். ஒரு சில காரியத்துக்கு தேவன் வல்லமையாய் ஒரு சிலரை பயன்படுத்துவார். அது யாருன்னா பாத்தீங்கன்னா, எஸ்ரா தன்னுடைய வேதத்துல தன்னுடைய இருதயத்துல என்ன பண்ணானா, பக்குவப்படுத்தினானா வேத வசனங்கள்ல. அவனை பாருங்க, அவன் செஞ்ச ஊழியம் பெரிய ஊழியம். வேதம் தெரியாதவர்கள் கிறிஸ்துவுக்காக பிரகாசிக்க முடியாது. தேவனையும் அவருடைய வார்த்தையும் அறிய வேண்டும். தேவனுடைய வார்த்தையை அறிஞ்சாதான் தேவன் யாருன்னு தெரியும். ஏன் பைபிளை கொடுத்தாருன்னா சும்மா இல்ல, அவர் யாருன்றதை அறிஞ்சு கொள்றதுதான். வெறும் அந்த அறிவுல ஊழியம் செய்ய முடியாது. நீங்க தனிப்பட்ட வகையில தேவன் யார் என்று படிக்க படிக்கதான் ஊழியமே செய்ய முடியும். ஆவியிலே அனலாக இருங்கள். இது வெளிப்படுத்தும் விஷயத்துல சொல்லும் போது சொல்ற, நீ அனலாவது குளிராவது இரு, இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட நடுவுல இருக்காது. நான் உன்னை என்ன பண்ணுவேன், வாந்தி பண்ணி போடுவேன். சபையானது எப்படி இருக்கணும்னா அனல் உள்ளதாக இருக்கணும். போட்டான் அனலுக்கு போ வந்த உடனே உள்ள இருக்கிற பாம்பு வெளியே வந்துருச்சு. அனல்ல இருக்க முடியாது, நெருப்புல இருக்க முடியாது பாம்பு. நான் என்ன சொல்றேன், நீ அனலா இருந்தா பாம்பு இருக்க முடியாது. அதனாலதான் ஊழியம். எதுக்கு ஊழியம் செய்யறேன்னா, நமக்கு ஒரு ஃபேமஸ் உண்டாகிறதுக்காக நம்ம ஊழியம் செய்யல, நம்ம ஒரு பெரிய போர்டு உண்டாக்குறதுக்காக ஊழியம் செய்யல, இத்தனாயிரம் மக்களை நம்ம கூட்டணுன்றதுக்காக நம்ம ஊழியம் செய்யல. நம்ம செய்கிற ஊழியம் பரலோகத்துக்கு ஒத்து இருக்கிறது. அவர் செய்த ஊழியத்தை நம்ம செய்யறோம். அவர் செய்யற ஊழியத்தை செய்யறதுக்கு தான் நம்மளை வச்சுட்டு போயிருக்கிறாரு.
நமக்கு பேர் உண்டாகல. நமக்கு பேர் உண்டாகனா அது பதினொன்றாம் அதிகாரத்திலேயே இடிச்சிட்டாரு ஆதியாகமத்திலேயே. அந்த வீடு இடிக்கப்பட்டுரும். பிரஸ்தாபப்படுத்துகிறது ஒரு மனுஷனை சார்ந்திருந்தேன்னா அந்த மனுஷன் செத்து போனவன்னா அவனை பின்பற்றி ஓடி போனாங்கன்னு இருக்குது. ஆனா கிறிஸ்து அப்படி இல்லை. அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. ஊழியம் என்பது இயேசு கிறிஸ்துவை பற்றியது. அதுல நீங்க அனலா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், அசதியா இராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவியிலே அனலா இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். என்ன செய்யணுமா? கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும். நீங்க எனக்கு ஊழியம் செய்யல. ஒரு சபைக்கு நீங்க ஊழியம் செய்யக்கூடாது, ஒரு பாஸ்டருக்கு நீங்க ஊழியம் செய்யக்கூடாது. நீங்க எது செஞ்சாலும் கர்த்தருக்கு என்று செய்யுங்கள். அதான நம்ம அப்படி வாச்சோம் ஆஹ் எபேசியர் ஆறு ஆறுல. அப்போ கர்த்தருக்கு நீங்க ஊழியம் செய்யணும். ஒரு சேர் போடுறோம், கர்த்தருக்கு தான் நான் போடுறேன். இந்த பாஸ்டருக்கு இல்ல, இங்க வந்து உட்கார்ந்துருக்கவங்க இல்ல. பெருக்குனா கூட நான் வந்து யாருக்கு இப்ப செய்யறேன்னா அது வந்து கிறிஸ்துவுக்கு செய்யறேன். அப்போ இந்த அறிவு, இந்த வெளிப்பாடுலாம் சரியா இருந்தாதான் அது யார் நம்ம தெரிஞ்சு கொண்டாதான் ஒழுங்கா செய்ய முடியும். அடுத்தது பவுல் ஒரு சில காரியங்களை தொடர்ந்து சொல்லுகிறார். ஆவிலே ஆனால் இருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாக தரித்திருங்கள். பாத்தீங்களா? அடுத்து சொல்றார், பரிசுத்தவான்களுடைய குறைவிலே அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அனி அந்நியரை உபசரிக்க நாடுங்கள், உங்களை துன்பப்படுத்துபவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதென்று சபியாதிருங்கள். ஒரு சில காரியத்தை பவுல் சொல்லுகிறார். அதனால சில விஷயங்களை நம்ம படிக்கணும். என்னன்னு நிருபங்களை படிக்கணும். நம்முடைய ஆஹ் நீங்க புதிய சிருஷ்டி ஆயிடுவீங்க. ஒரே நாள்ல இயேசு ஏற்றுக்கொண்டோம்னா புதிய சிருஷ்டி தான். ஆனால் உங்களுடைய மனதை மாற்றுவதற்கு, உங்களுடைய ஆத்மாக்கள் இருக்கிற அந்த மனதை மாற்றுவதற்கு, அந்த பழைய சிந்தனைகள் விடுதலை ஆவதற்கு நீங்க நேரம் எடுத்து வேத வசனத்தை மனப்பாடம் பண்றது இல்ல, தியானிக்கிறது. இந்த வசனத்தோடு வாழணும். ஏன்னா என்னை கண்டவன் இயேசுவை காணணும். அதெல்லாம் பவுல் சொல்ல சொல்றான், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல என்னை பின்பற்றுங்கள். இன்னொருத்தர் சொல்றான், நீங்கள் இந்த கட்டுகள் தவிர நீங்கள் எல்லாரும் என்னை போல ஆகுங்கள். எப்படி சொல்ல முடியும் பாருங்க. ஏன்னா பவுல் என்ன ஃபாலோ பண்ணு, ஏன் ஊழியத்துக்கு ஃபாலோ பண்ணுன்னு சொல்ல, அவர் சொல்றாரு கிறிஸ்துவ ஃபாலோ பண்ணு, எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவ பாருன்னாரு. அந்த அந்த பவுல் எழுதின நிருபங்கள்லாம், இயேசு கிறிஸ்துவ பத்தி எழுதின நிருபங்கள்லாம் படிச்சுட்டு ஆச்சரியமா இருக்கு.
ஏன் இந்த வேத புத்தகத்தோட இணைச்சாரு அப்படின்னா, பவுலுடைய பவுலுக்குள்ள தேவன் கொடுத்த வெளிப்பாடு அப்படி. பவுல் தேவன் சொல் அவர் சொல்றாரு, கிறிஸ்துவை எனக்குள்ளே வெளிப்படுத்தினார். அந்த வெளிப்பாடு இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமானது. இந்த புஸ்தகத்தை சாதாரண பேப்பர் மாதிரி வாசிக்கலாம், இல்ல பேய் வரக்கூடாதுன்னு வாசிக்கலாம், இல்ல ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வாசிக்கலாம், ஒரு பிரச்சனை இருந்து வெளியே வரணும் வாசிக்கலாம். ஆனா தேவன் யார் என்றும் இந்த புஸ்தகத்தை வாசிக்கலாம். ஆனால் நீங்க அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். அப்புறம் தான் நம்ம நம்பிக்கை. ஆனா ஊழியத்தை ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அதை செஞ்சு முடிக்கணும். தண்டில் சேவம் பண்ணுகிற எவனும் தன்னுடைய வேலைக்கு எடுத்ததுல மாட்டிக்கொள்ள மாட்டான்றது. சோல்ஜரா இருக்கிறவன் வேற அவனுடைய வேற ஏதாவது ஒரு அலுவல்கள்ல மாட்ட மாட்டான். அந்த மாதிரி நம்ம கிறிஸ்துவ ஊழியக்காரர்கள் வேற எதுலயோ போய் மாட்டக்கூடாது. வேற எதுவும் முக்கியம் கிடையாது, இதுதான் முக்கியம். இதுலதான் நம்ம இருக்கணும். இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம ஜீவன், இதுதான் நம்முடைய எதிர்காலம், இதுதான் நம்பிக்கை. வேற எங்கேயும் போக மாட்டேன், எங்க மச்சான் கூப்பிட்டான், மாமன் கூப்பிட்டான், சித்தப்பா கூப்பிட்டாங்க, எல்லாரும் போறாங்க கம்பெனில இருந்து, நானும் போவேன் இருக்கு. இப்படிலாம் போனீங்கன்னா நீங்க கிறிஸ்துவை பின்பற்றுகள் இல்லை, கிறிஸ்துவை பின்பற்றணும். என்ன செய்யணும்? ஆமா, கிறிஸ்துக்காக தான் கம்பெனி, கிறிஸ்துவுக்காக தான் குடும்பம், கிறிஸ்துவுக்காக தான் உறவு, கிறிஸ்துவுக்காக தான் மற்றது எல்லாமே. ஆனா கிறிஸ்து இல்லாம மற்ற எதுவுமே உங்ககிட்ட வராது. அதனால நீங்கள் கிறிஸ்துவுடைய ஊழியக்காரர்கள், நீங்கள் அதற்கு ஏற்ற விதமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த பவுலுடைய நிருபத்தை தொடர்ந்து வாசிங்க, மணிக்கணக்கா வாசிங்க, நேரம் இருக்கும் போதெல்லாம் வாசிங்க, எழுதி பாருங்க, படிச்சு பாருங்க. நிருபங்களை புதிய ஏற்பாட்டு சபை தெளிவாக இருந்தா நற்சாட்சி உள்ளவர்களா இருப்பாங்க, வரங்களை சரியா பயன்படுத்துவாங்க, ஊழியங்களை கரெக்டா செய்வாங்க, இந்த உலகம் பார்த்து பயப்படும். அப்படிப்பட்ட தெய்வீக சுபாவம் உள்ளவர்களா இருப்பாங்க. ஆனால் நாம் அப்படிப்பட்ட தேவனை பின்பற்றுகிறோம். கிறிஸ்துவின் ஊழியக்காரர்கள் நீங்கள். கண்களை மூடி ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, நீ சொன்ன எல்லா வார்த்தைகளையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நாங்க கிறிஸ்துவுடைய ஊழியக்காரர்களாக மனப்பூர்வமாக ஊழியத்தை செய்ய, அந்த அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருக்க, அனலா இருக்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதுக்கு தேவையான அறிவும் ஞானமும் உணர்வையும் ஆவியானவரே நீங்க எங்களுக்குள்ள கொடுங்க. நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நிருபங்களை நல்லா தெளிவாக வாசித்து ஆண்டவரே கிறிஸ்துவை வெளிப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே.